ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. தன்வந்திரஹே அமிர்தகலசகஸ்தாய த்ரைலோகிநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நமக. காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி ஸ்திரராசி, நீராசி, நிலராசி நிலராசி என்று அழைக்கப்படும் ஸ்திரமாய் உழைக்கக்கூடிய இந்த ரிஷபலக்கண நண்பர்களே, இந்த ரிஷபலக்கண அன்பர்களுக்கு காலபுருஷனுக்கு பத்துக்குரிய சனீஸ்வர பகவான் கடகம் என்று சொல்லக்கூடிய கடகராசியில் அமைந்து அவருடைய ஏழாவது பறவையை மகர வீட்டை பார்க்கும் அமைப்பும், அந்த தர்மகர்மாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் தர்மாதிபதி அப்படியே ஒன்பதாவது பறவையாகிய அந்த தனுராசியை பார்க்கும் அமைப்பும், அதாவது தர்ம கர்மாதிபதிகள் அவரவர் வீட்டை ஒன்பதாம் வீட்டை பத்தாம் வீட்டை பார்க்கும் அமைப்பு ராஜயோகமாகும். இப்படிப்பட்டவர் அமாவாசையிலும் பிறந்திருந்தார். மத்திய வயதுக்கு பிறகு ராகு திசையும் நடந்தால் இந்த ராகு திசை விருச்சிகத்தில் அதி உச்சம் பெற்று இருக்க வேண்டும். அந்த விருச்சிகத்தில் உள்ள ராகு பகவானை குரு பார்க்க வேண்டும் அல்லது குருவின் சாரம் பெற்றிருக்க வேண்டும். அந்த குருவின் சாரம் அந்த குரு பகவான் என்பவர் ரிஷப லக்கணத்துக்கு எட்டு கூறி பதினொன்று கூறியவர் பன்னெண்டாம் வீட்டில் மறைபோது விபரீத ராஜயோகம் கொண்டு பெற்று அந்த விபரீத ராஜயோகத்துடைய குரு பகவானுடைய குரு பகவான் சாரத்தை ராகு பகவான் பெற்றால், விசாகம் நான்காம் சாரத்தை ராகு பகவான் பெற்றால், இந்த ராகு பகவான் இந்த ஜாதகருக்கு ராகு திசை பதினெட்டு மாத கா காலங்களில் எண்ணி முடியாத அரசருக்கெல்லாம் நிதி கொடுக்கக்கூடிய மிக பெரும் தனவாகு பெற்றவராகவும் மிகவும் பெரும் செல்வாக்கு பெற்றவராய் மாற்றி விடுவார். ஏனெனில் இப்படிப்பட்டவருக்கு அம்சத்தில் பார்க்கும் பொழுது சுக்கிர பகவான், சனி பகவான், ராகு பகவான், சுக்கிர பகவான் என்று சொல்லக்கூடிய லக்னாதிபதியும் ராகு பகவான் என்று சொல்லக்கூடிய வேகக்காரன், போக்காரன், யோகக்காரன் என்பவனும் சனி பகவான் என்று சொல் ராஜ யோகாதிபதியும் அந்த கடக வீட்டில் இருக்கும் பொழுது இந்த ராகு திசையில் மத்திய வயதில் இந்த ஜாதக பெரும் திரளான சொத்துக்கு அதிபதியாக இருக்கும். ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி பணத்தை சம்ப இலகுவாக சம்பாதிக்கும் ராஜயோகம் பெற்றவராக இருப்பார். அவர் செய்கின்ற காரியம் எல்லாம் வாய்க்கும். அவர் இந்த காலகட்டங்களில் குபேரனின் குருவருள் பெற்று அரசருக்கெல்லாம் நிதி கொடுக்கும் ராஜயோகம் பெற்றவராய் இருப்பார். இப்படி ஒரு அமைப்பு பல லட்சம் ஜாதகங்களை ஆராய்ந்து பார்த்தால் சில ஜாதகங்கள் மட்டுமே அமையும். இது ஒரு உதாரண ஜாதகம் என்று வைத்துக் கொள்ளலாம். இன்னொரு உதாரண ஜாதகம் கும்ப லக்கணத்தில் பிறந்த அன்பர் ஒருவருக்கு அவருடைய லக்னா லக்னத்துக்கு இரண்டுக்கும் பதினொன்று கூடிய குரு பகவான் தனாதிபதி லாபாதிபதி என்று அழைக்கக்கூடியவர். அவருடைய பத்தாவது பார்வை, அவர் ஒன்பதாவது பார்வை பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த விருச்சிக ராசியை பார்க்கும் பொழுது இந்த ஜாதக அரசர்களெல்லாம் நிதி கொடுத்திருந்து தனயோகம் பெற்றவராக இருப்பார். எப்படி எனில் இவருக்கு நான்கு கூடிய சுக்கிர பகவான் ஐந்தாம் வீட்டில் இருக்க வேண்டும். ஐந்து கூடிய சுக்கிர பகவான் நான்காம் வீட்டில் இருக்கு. இவர் பரிவர்த்தனை கேட்டிருக்கலாம், இவர் ஆட்சி உச்சம் பெற்றிருக்கலாம். இப்படிப்பட்டவருக்கு இந்த ஜாதகருக்கு ராகு பகவானும் கடக வீட்டில் இருந்தால் இவர் அந்நிய நாட்டு செல்வங்களை, அந்நிய நாட்டு பண முதல்களை வெகு இலகுவாக சம்பாதிச்சு பெரும் திரளான சொத்துக்களை வெகு இலகுவாக சம்பாதித்திடுவார். அவருக்கு சுக்கிர திசை ராகு திசை நடந்தால் சொல்ல வேண்டாம், எண்ண முடியாத அளவான பெரும் செல்வாக்களை யோகத்தை பெற்று மிகப்பெரிய மதிப்பு மரியாதை தனயோகம் பெற்றவராக, ஏன் அரசர்களுக்கெல்லாம் அரசர் கொடுக்கும் நிதியோகம் பெற்றவராக இந்த ரிஷபலக்கணக்காரர்களும் இந்த கும்பலக்கணக்காரர்களும் இருப்பார்கள். ஏனெனில் இந்த இரு லக்கணமும் ரிஷபலக்கணம் காலபுருஷுக்கு இரண்டாவது தன வீடு, கும்பலக்கணம் காலபுருஷுக்கு பதினொன்று லாப வீடு. இந்த தனவீடும் லாப வீடும் ஒரு மனிதனுக்கு மிகவும் யோகத்தையும் லாபத்தையும் விருத்தியை தான் கொடுக்கும். அந்த வகையில் உதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த ரிஷபலக்கணத்தையும் கும்பலக்கணத்தையும் காலபுருஷனுக்கு ரெண்டு பலனை எடுத்துக்கொள்ளலாம். பொதுவாகவே இப்படி ஒரு யோக அமைப்பை பெற்றவர்கள் மத்திய வயதுக்கு பிறகு ராஜயோகத்தை பெறலாம். இப்படிப்பட்டவர்கள் வாழ்வில் ப பல நாள் வருமானத்தை ஒரு நாள் சம்பாதிக்கக்கூடிய மிகப்பெரிய தன்னம்பிக்கை பெற்றவராக, சாதனையும் பெற்றவராக, பெரும் திரளான சொத்துக்கள் அதிபதியாக, கோடி கோடியாய் சம்பாதிக்கும், பல கோடி ரூபாய் வெகு ரூபாய் சம்பாதிக்கும் ராஜயோகம் பெற்றவராய் இருப்பார்கள்.